வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பச்சைப்பயிர் வச்சு துவையல் தாங்க செய்யப்போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி துவையல் செய்து கொடுக்கும்போதுங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த துவையல் எல்லா விதமான சாதத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. வெறும் சாதத்து கூட இந்த துவையல் சேர்த்துட்டு சூடாக கொஞ்சம் நெய்யோ இல்லாட்டினா நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. இதில் கொஞ்சமாக தண்ணியை கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. பச்சைப்பயிர் துவையலுக்குங்க நூறு கிராம் பக்கம் பச்சைப்பயிர் எடுத்திருக்கேன். இது வெறும் கடாயில் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கணும், கருக விட்டுறக்கூடாது. பச்சைப்பயிர் வறுபடும் போதே நல்லா மணம் வருங்க. அந்த மணத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் பச்சைப்பயிர் நல்லா வறுபட்டுருச்சுன்னு. லேசாக கலர் சேஞ்ச் ஆகும். பச்சைப்பயிர் நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. பெரிய சைஸில் பூண்டு பல் இருந்தனாலைங்க மூணு பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சைஸில் இருந்தால் ஆறு ஏழு பூண்டு பல் எடுத்துக்கலாம். இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு அஞ்சாறு வரமிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். சிறிதளவு புளி, இது கூடவே ரெண்டு சில் தேங்காய். லேசாக தேங்காவை வதக்கிக்கிட்டால் போதும். நீங்கள் துருவியும் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. முதல்ல வறுத்த பச்சை பயிரை போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரமிளகா பூண்டு பல்லெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். பச்சை பயிறு அரைச்சது கூடவே வரமிளகா, புளி, தேங்காய், பூண்டு பல் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து துவையலுங்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, துவையலுக்கு அரைச்சிட்டோம். அரைக்கும் போது ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்கக்கூடாதுங்க. சின்ன நர நரப்புத்தன்மை இருக்கணும், நைஸ் ரவை பதத்துக்கு. இந்த மாதிரி தன்மையில் துவையல் இருக்கும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிதம் சேர்த்துக்கலாங்க. இதில் நான் தாளிதம் சேர்த்துக்கலைங்க. இப்போ அருமையான சுவையில் மணமான சத்தான பச்சைப்பயிர் துவையல் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.